நாங்க பெர்மிஷன் கேட்டா மட்டும் கொடுக்க மாட்டாங்க. ஆனா இவங்க ஆளுநருக்கு எதிராக நடத்துற போராட்டத்துக்கு மட்டும் யார் பர்மிஷன் கொடுத்தது? அவங்களுக்கு மட்டும் அனுமதியை எப்படி நீங்க இவ்வளோ ஈஸியா தூக்கி கொடுக்குறீங்க அப்படின்னு பயங்கர கோவத்துல பாமக நீதிமன்றத்துல ஒரு வழக்கு ஒண்ணு போட்டிருக்காங்க. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளை தவிர்த்து மற்ற எல்லா எதிர்கட்சிகளும் இறங்கி போராட்டம் பண்ணிட்டு வர்றாங்க. இதுல குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, அவங்க நடத்துற மறியல் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்களுக்கெல்லாம் அரசு அனுமதி கொடுக்கவே இல்லை. அனுமதி கேட்டும் அரசு அனுமதி கொடுக்காம மறுத்திருக்காங்க. இருந்தாலும் எதிர்கட்சிகள் எல்லாம் அந்த வழக்குல அந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைக்க கோரி யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த கேள்விக்கு பதில் கேட்டு அந்த பெண்ணுக்கு ஒரு நியாயம் கேட்டு எல்லா இடங்கள்லயும் போராட்டம் நடத்திட்டு வந்தாங்க. அப்படி போராட்டம் நடத்தின அத்தனை பேரையும் குண்டுக்கட்டா கைது பண்ணி அவங்க மேல கேஸ் போட்டாங்க. நாம் தமிழர் கட்சி, பாஜக, அதிமுக, பாமக இந்த கட்சிகள் எல்லாமே திமுகவுக்கு எதிரான கட்சிகள் தான். எதிர்கட்சிகள்னாலே போராட்டம், ஆர்ப்பாட்டம் இதெல்லாம் சகஜம் தானே. அவங்களோட எதிர்பார்ப்பும் நியாயமா இருந்ததுன்னா கண்டிப்பா இவங்க அதுக்கான அனுமதியை கொடுத்திருக்கணும். ஆனா மற்ற கட்சிகள் நடத்தும் எதிர்ப்பு போராட்டங்களுக்கு தமிழ்நாடு அரசு அனுமதியை கொடுக்கறது கிடையாது. அப்படி இவங்களுக்கெல்லாம் அனுமதியை மறுத்து ஆளுநருக்கு எதிராக போராடுற திமுக அரசுக்கு மட்டும் எப்படி இவங்க சட்டுன்னு அனுமதியை கொடுத்தாங்க அப்படிங்கறதுதான் எங்க கேள்விக்குறி. எல்லா கட்சிகளும் மாதிரி தான் பாமகவும் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் பலாத்கார வழக்குக்கு எதிராக போராடுறதுக்காக காவல்துறையில அனுமதி கேட்டிருக்காங்க. அவங்க காவல்துறையினர் அனுமதி மறுத்ததும் அனுமதியின்றி போராட்டத்துல ஈடுபட முயற்சி பண்ணாங்க. முயற்சி பண்ண அத்தனை பாமகவினரையும் கைது செய்தது காவல்துறை. காவல்துறையினர் அனுமதி மறுத்ததை எதிர்த்து பாமக தரப்புல உயர்மன்றத்துல முறையிடப்பட்டது. ஆனா அதை உயர்நீதிமன்றம் ஏற்க மறுத்து விட்டது. மறுத்ததை விட நீங்க எதுக்கு இந்த சம்பவத்துல அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை எல்லா எதிர்கட்சிகளுக்கும் வச்சது. ஏன் இதை அரசியல் பண்றீங்கன்னு எதிர்கட்சிகளுக்கு கேள்வி விடுத்த நீதிமன்றத்தால யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த கேள்விக்கு இனிமே விடை கிடைக்கல அப்படிங்கிறது தோணல பாருங்களேன். அதுக்கப்புறம் ஆளுநரை கண்டித்து நேற்று போராட்டம் அறிவித்த ஆளும் திமுகவுக்கு இன்னைக்கு போராட்டம் நடத்த காவல்துறை அனுமதி வழங்கியிருக்கிறதாகவும் எதிர்கட்சியினருக்கு ஏன் அனுமதி மறுக்கப்படுறது அப்படிங்கிற அந்த கேள்வி கேட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துல நீதிபதி வேல்முருகன் முன் பாமக தரப்பில் வழக்கறிஞர் கே பாலு முறையிடுறாரு. இது ஒரு நியாயமான கேள்வி தானே. நாங்க ஒரு நியாயமான ஒரு விஷயத்துக்காக போராடினா எங்களுக்கு அனுமதி கிடையாது. ஆனா அவங்க ஆளுநரை எதிர்த்து பண்ற ஒரு போராட்டத்துக்கு நீங்க டக்குன்னு அனுமதி கொடுக்குறீங்க. யாரா இருந்தாலும் இந்த கேள்வி எழதான் செய்யும். இதுக்காக பாமக கோர்ட்ல கேஸ் போட்டது ஒரு பாராட்டுக்குரிய ஒரு விஷயம்தான். விதிகளை மீறி போராட்டம் நடத்தும் திமுகவினருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க காவல்துறைக்கு உத்தரவிடணும் அப்படின்னு சொல்லி அந்த மனுவுல கோரிக்கை வச்சிருக்காங்க. இதை கேட்ட நீதிபதி வேல்முருகன் இது சம்பந்தமா மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாரு. மனு தாக்கல் செய்ய போறோம், ஆனா அவசர வழக்கா பிற்பகல் விசாரணைக்கு இதை எடுக்கணும் அப்படின்னு வழக்கறிஞர் பாலு நீதிபதி கிட்ட கேட்டிருக்காரு. இதுக்கான விசாரணை வந்ததும் நீதிபதி இந்த மனு குறித்து என்ன கமெண்ட் பண்றாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். எல்லா இடத்துலயுமே இருக்கிறது தானே. ஆளுங்கட்சிக்கு ஒரு நியாயம்னா எதிர்கட்சிகளுக்கு ஒரு நியாயம். காவல்துறையினர் உள்ளிட்ட எல்லா அரசு துறைகளும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவா செயல்படுறது இயல்பு தானே. அதனாலதான் இதை பொறுத்து கொள்ள முடியாத பாமக கோர்ட் வரைக்கும் போய் தங்களுக்கான உரிமையை நிலைநாட்டியிருக்காங்க. பார்க்கலாம் நீதிபதி இது குறித்து என்ன தீர்ப்பு சொல்றாருன்ட்டு.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236 93150 77173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.